திடீர்னு வானத்துலேருந்து இந்த மாதிரி பறவைகள்லாம் பொத்துன்னு கீழே விழுந்துருச்சு. இதுக்கு என்ன காரணம்னே தெரியாமல் விஞ்ஞானிகள்லாம் மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் காரணமே தெரிய வந்துச்சு. அது என்ன காரணம்? இந்த மாதிரி மழை பெஞ்சு பார்த்துருப்பீங்க. ஏன் இந்த மாதிரி ஐஸ் கட்டி அப்படி அப்படியே கீழே விழுறத கூட பார்த்துருப்பீங்க. அது ஆலங்கட்டி மழைன்னு சொல்லுவோம். சமீபத்தில் வேலூரில் கூட இந்த மாதிரி ஒரு மழை பெஞ்சிச்சு. ஆனால் மீன் மழையாக பெஞ்சு பார்த்துருக்கீங்களா? தவளை மழையாக பெஞ்சு பார்த்துருக்கீங்களா? சிலந்தி பூச்சிகள் மழையாக பெஞ்சு பார்த்துருக்கீங்களா? பெஞ்சிருக்கு. வாங்க பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினொன்று ஒரு நாள் இரவு ஆர்கசாஸ், லூசியானா போன்ற பகுதிகளில் வானத்துலேருந்து மொத்தமாக பறவைகள் கூட்ட கூட்டமாக கீழே விழுந்து இறந்து போயிடுச்சு. இதை பார்க்குறவங்க பறவை மழை அப்படின்லாம் கூட சொன்னாங்க. எந்த அளவுக்கு அதிகம்னா மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரத்துக்கு மேலே பறவைகள் இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரியாக இத்தனை பறவைகள் தான் எண்ணவே முடியல, அவ்வளோ இறந்த உடல்கள் கீழே கடந்திருக்கு. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நிறைய காரணங்களை முன் வச்சாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் உண்மையான காரணம் தெரிய வந்திருக்கு. உண்மையான காரணம் என்னன்னா, அந்த ஒரு இரவுன்னு சொன்னல, அந்த இரவு ஒன்றாம் தேதி ஒன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி பதினொன்று, அதாவது நியூ இயர் அன்னைக்கு நடந்திருக்கு. நியூ இயர் அன்னைக்கு மனிதர்கள் அதிகமாக வெடியை வெடிச்சதுனால, வான வெடிகள் போய் மேலே வெடிச்சதுனால ஏற்பட்ட சத்தத்தாலையும் புகையாலையும் அந்த கெமிக்கலாலையும் பாதிக்கப்பட்ட பறவைகள் அதிர்ச்சியில் இறந்து போய் மொத்தமாக அப்படி கீழே விழுந்து இறந்து போயிருக்கு. இது எவ்வளோ உடல்கள் அங்கே சிதறி கிடந்திருக்குன்னா, மறுநாள் காலையில் துப்புரவு பணியாளர்கள் கையில் கிளவுஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு பல மணி நேரங்கள் அந்த உடல்களை அப்புறப்படுத்துறதுக்காக செலவிட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த ஊர் முழுக்க பறவைகளோட இறந்த உடல்களாலேயே நிரம்பி இருந்திருக்கு. இந்த சம்பவம் நடந்தது இயற்கை நிகழ்வாலேயோ இல்லை அந்த பறவைகளோட நிகழ்வு ஏதோ ஒரு ச காரணத்தாலேயோ நடக்கலை, நாம பண்ண ஒரு பெரிய தப்பால் நடந்திருக்கு. ஆனால் நான் ஆரம்பத்தில் ஒரு வீடியோ காமிச்சேன்ல, பறவைகள் மொத்தமாக கீழே விழுந்துச்சு அப்படின்னு, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, அது வேற காரணத்தால் விழுந்துச்சு. அது என்னன்றதை சொல்கிறேன். அடுத்தது சிலந்தி மழை. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஆஸ்திரேலியாவில் சிலந்தி பூச்சிகள் மொத்தமாக மழை மாதிரி அப்படியே கீழே கொட்டியிருக்கு. இதை பார்த்தவங்க எல்லாமே சிலந்தி மழைன்னு தான் சொன்னாங்க. இந்த சிலந்தி மழைக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மனிதர்கள் பண்ண ஏதோ ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி எந்த காரணமும் இதில் கிடையாது. இது முழுக்க முழுக்க இயற்கையாக நிகழ்ந்த ஒரு நிகழ்வு. சிலந்தி மழைக்கு என்ன காரணம்னா, பொதுவாகவே சிலந்தி பூச்சிகள் அதில் ரொம்ப குறைவான அளவில் ஒரு சில சிலந்தி பூச்சிகள் அதுக்கு ஏதாவது ஆபத்து வரும்போதோ இல்லை ஒரு இடத்துலேருந்து வேற ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு அதை நினச்சாலோ ஒரு யுக்தியை கையாளும். என்ன பண்ணும்னா பறந்து போயிடும். ஆனால் உண்மை என்னன்னா, சிலந்தி பூச்சிகளுக்கு ரெக்கையே கிடையாது. அப்படி ரெக்கையே இல்லாட்டினாலும் அது பறக்கும். எப்படின்னா அதுக்கு வேற ஒரு அறிவியல் நுட்பத்தை அது கையாளுது. என்ன பண்ணும்னா, பொதுவாகவே நம்ம லேண்டில் இந்த கீழே உள்ள பகுதியில் நெகட்டிவ் சார்ஜஸ் நிறையா இருக்கும். அதே மாதிரி அப்படியே வளிமண்டலத்தில் பார்த்தோம்னா அங்கே பாசிட்டிவ் சார்ஜஸ் நிறையா இருக்கும். நம்ம காந்தத்தில் கேள்விப்பட்டிருப்போம், எதிர் எதிர் துருவங்கள் ஈர்க்கப்படும் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். ஒரே துருவமாக இருந்தால் அது விலக்கப்படும் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். இதில் இந்த தரையை ஒட்டி இந்த சிலந்தி பூச்சிகள் இருக்கிறதுனால அதுங்களோட உடம்புலையுமே நெகட்டிவ் சார்ஜஸ் இருக்கும். மேலே வளிமண்டலத்தில் பாசிட்டிவ் பாசிட்டிவ் சார்ஜஸ் இருக்குது. இந்த சிலந்திகள் ஏதாவது கொஞ்சம் த்ரிட்டனிங் வருது, ஒரு ஆபத்து ஏற்படுது அப்படின்னு தெரிஞ்சாலோ, இல்லை ஒரு இடத்த விட்டு வேறு இடத்துக்கு போகணும், இங்கே உணவு பற்றாக்குறை, இல்லை இணைய தேடி ஏதோ ஒரு காரணத்தினால அப்படி வேற ஒரு இடத்துக்கு பயணிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது முதல்ல ரெண்டு கையையும் ஆண்டனா மாதிரி இப்படி மேலே தூக்கி பார்க்குமா, அது அந்த சார்ஜஸை செக் பண்ணுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதில் இருக்கிற சின்ன சின்ன முடிகள் வந்து மேலே எவ்வளோ சார்ஜஸ் இருக்குது அப்படின்றத செக் பண்ணுவோம். அந்த பாசிட்டிவ் சார்ஜஸை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த கையை கீழே இறக்கிட்டு பின்பகுதியை மேலே தூக்கி அதுலேருந்து அது அந்த கூடை கட்டுறதுக்கு வலையை ரிலீஸ் பண்ணும்ல, அந்த வலையை அப்படியே காற்றுல பொத்தாம் பொதுவாக ரிலீஸ் பண்ணுமா. அப்படி ரிலீஸ் பண்ணுற அந்த வலையை அப்படியே கற்றையாக பிரிஞ்சு ஒரு இடத்துக்கு மொத்தமாக வானத்துக்கு அந்த வளிமண்டலத்தில் போகும். அப்படி போகும்போது சிலந்தி உடல்லேருந்து தான் அது வருது, தரையிலேருந்து தான் வருதுன்றதுனால அது முழுக்க முழுக்க நெகட்டிவ் சார்ஜஸ் நிறைஞ்சதாக இருக்கும். அப்போது இந்த மென்மையான வலை மேலே நெகட்டிவ் சார்ஜஸோட போகும்போது மேலே வளிமண்டலத்தில் உள்ள அந்த பாசிட்டிவ் சார்ஜஸ் இதை பிடிச்சி அட்ராக்ட் பண்ணும். அட்ராக்ட் பண்ணும்போது அது அப்படியே சிலந்தியும் சேர்த்து தூக்கிரும். மேலே அப்படியே சிலந்தி பறக்க ஆரம்பிச்சிரும். ஒரு லிஃப்டிங் கிடைக்கும் சிலந்திக்கு. கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் காற்று அடிக்குது இல்லையா, அதோட டைரக்ஷனை பொறுத்து சிலந்தி ரொம்ப தூரத்துக்கு பயணிக்குமா. பல ஆயிரம் மைல்கள் வரைக்கும் இப்படி சிலந்தி பூச்சி பறந்து போய் விழுந்திருக்கு அப்படின்றது சொல்கிறாங்க. அப்படி சிலந்தி பூச்சிகள் பறக்கும்போது நாம பேராகிளைடிங்லாம் பண்ணும்போது கையை காலெல்லாம் ஆட்டி கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுவோம் இல்லையா, நிலைநிறுத்திக்கிறதுக்கு பேலன்ஸ் பண்ணுவோம்ல காற்றுல. அதே மாதிரி அந்த சிலந்தி பூச்சிகளுமே மேலே பறந்துட்டு இருக்கும்போது அதோட கால்களை ஆட்டி பேலன்ஸ் பண்ணிக்குமா, அதை ஒரு நிலையாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்குமா. அதோட அது காற்றடிக்கிற திசை நோக்கி அப்படியே போய் ரொம்ப தூரத்தில் போய் ஒரு இடத்துல லேண்ட் ஆகுமா. இது பொதுவாகவே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். ஒரு சில சிலந்திகள் அங்கங்கே பண்ணிக்கிட்டு இருக்கும். ஆனால் அந்த டைமில் ஆஸ்திரேலியாவில் ஒரு மாசாக நிறைய சிலந்திகள் ஒரே நேரத்தில் இப்படி இந்த பாசிட்டிவ் சார்ஜஸ் யூஸ் பண்ணி பறந்து போய் ஒரு இடத்துல விழுந்ததுனால அதை பார்க்குறவங்களுக்கு சிலந்தி மழை வானத்திலேருந்து பெய்யுது அப்படின்ற ஒரு பிரமையை ஏற்படுத்தியிருக்கு. இப்படி சிலந்திகள் பறக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற டெக்னிக்கு பலூனிங்னு பேர். சரி, இப்போ இந்த மீன் மழைன்னு சொன்னோம் இல்லையா, அதை பற்றி பார்ப்போம். மீன்கள், தவளைகள், தவளைகளோட தலைப்பிரட்டைகள், மீன்கள்லையுமே பெரிய அளவில் உள்ள மீன்கள், சின்ன அளவில் உள்ள மீன்கள், இந்த மாதிரி நிறைய உயிரினங்கள் வானத்துலேருந்து மழையாகவே பொழிஞ்சிருக்கு. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பலூனிங் எஃபெக்ட் அந்த மாதிரி இல்லாமல், ஏற்கனவே மனிதர்களால் பறவைகள் விழுந்தது மாதிரி இல்லாமல், இல்லை ஆரம்பத்தில் காமிச்ச வீடியோவோட காரணம் மாதிரி இல்லாமல், இது முற்றிலும் வேறு மாதிரியான ஒரு காரணம். இதுவும் முழுக்க முழுக்க ஒரு இயற்கை நிகழ்வு தான். இதில் என்ன நடக்குதுன்னா, பொதுவாகவே நம்மளோட நிலப்பகுதி சூடாக்கும் போது இங்கே உள்ள காற்று, நிலத்தை ஒட்டி இருக்கிற காற்று பயங்கர ஹீட்டாக இருக்கும். அது வெப்பமான காற்றா அப்படியே பயணிச்சுக்கிட்டு இருக்கும். அதே நேரத்தில் மேலே உள்ள காற்று கொஞ்சம் கூலிங்காக இருக்கும், அது கொஞ்சம் சில்னஸோடு இருக்கும். அது அதே மாதிரி மேல் பக்கத்தில் பயணிச்சுக்கிட்டு இருக்கும். எப்போ இந்த ரெண்டு பக்கத்தில் பயணிக்கிற காற்றும் வெவ்வேறு திசையில் எதிர் எதிர் திசையில் பயணிக்குதோ, அதாவது இந்த வெப்பமான காற்று ஒரு திசையில் பயணிக்க, அதுக்கு அப்படியே ஆப்போசிட் திசையில் இந்த ஈரமான காற்று பயணித்து வந்துகிட்டு இருக்கும்போது இது ரெண்டும் சேர்ற அந்த இடத்துல ஒரு சுழல் மாதிரி ஒன்று உண்டாகும். உண்டாகி அது முதல்ல கிடைமட்டமாக அப்படியே ஹரிசாண்டலாக சுற்றிக்கிட்டே இருக்கும். ரெண்டு காற்று ஒன்னோட ஒன்று அப்படியே சுற்ற ஆரம்பிச்சிடும். இது கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகும்னா, கீழே உள்ள அந்த வெப்பமான காற்று அதோட இயல்பே சூடாக ஆக மேல் நோக்கி எழும்ப ஆரம்பிக்கணும். ஸோ அந்த கீழே உள்ள வெப்பமான காற்று அப்படியே மேல் நோக்கி எழும்ப ஆரம்பிக்கும். அப்படி எழும்பும் போது இப்போ இந்த கிடைமட்டமாக ஒரு சுழல் சுற்றிக்கிட்டு இருக்குல்ல, அதை அப்படியே நேராக நிமிந்து மொத்தமாக எல்லாம் சேர்ந்து இங்கே தரையிலேருந்து வானத்துக்கு ஒரு சின்ன கோடு போட்ட மாதிரி ஒரு ஃபனல் மாதிரி ஒன்று கிரியேட் ஆகி அதை அப்படியே சுற்ற ஆரம்பிச்சிடும். இது பயங்கர வேகமாக சுற்றும். இதை டொர்னடோ அப்படின்னு சொல்லுவாங்க. இது நிலத்தில் நடக்கும்போது. இதே நிலத்தில் நடக்கிற நிகழ்வு நீர்நிலைக்கு மேலே, கடலுக்கு மேலேயோ ஒரு பெரிய ஏரி குளத்துக்கு மேலே இதே நிகழ்வு நடந்துச்சு அப்படின்னா, இது நிலத்தில் நடக்கும்போது எப்படி அங்கே உள்ள தூசு, மண், சுற்றி இருக்கிற குப்பைகள் எல்லாத்தையும் மேலே தூக்குதோ, ரொம்ப ஸ்பீடாக இருந்தால் பெரிய பெரிய பொருட்களை கூட தூக்கிடும். அப்படி தூக்குதோ அதே மாதிரி இது அப்படியே நீர்நிலைகள் நடக்கும்போது அந்த தண்ணியோட சேர்த்து தண்ணியில் வாழக்கூடிய மீன்களை, தலைப்பிரட்டைகளை, தவளைகளை இது எல்லாத்தையும் மொத்தமாக சக் பண்ணி மேலே இழுத்துரும் இந்த டொர்னடோ. அப்படி இழுத்து மேலே போனதுக்கப்புறம் அந்த காற்றோட வேகத்தில் அந்த மீன்களோடையோ இல்லை அந்த தவளை தவளைகளோடையோ அப்படியே மொத்தமாக ட்ராவல் பண்ணி ரொம்ப கிலோமீட்டர் தூரம் தள்ளி போய் அந்த தண்ணியெல்லாம் இழுத்துச்சு இல்லையா, அந்த தண்ணியோட மேகத்தோட சேர்த்து மழையாக ஒரு இடத்துல கொட்டும். அப்படி கொட்டும் போது தண்ணியோட அந்த இழுத்த உயிரினங்களும் மீன்கள், தவளைகள், தலைப்பிரட்டைகள் இதெல்லாம் ரொம்ப நேரம் மேலே ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருந்துச்சுன்னா இறந்து போய் விழுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ரொம்ப சில நேரங்களில் உயிரோட வந்து விழுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்படி ஏதோ ஒரு தூரத்தில் போயிட்டு இந்த உயிரினங்கள்லாம் கீழே கொட்டுது. இதை தான் மீன் மழை, தவளை மழை, தலைப்பிரட்டை மழை இந்த மாதிரி நிறைய வகையில் சொல்கிறாங்க. ஆனால் விஞ்ஞானிகளுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. இந்த மாதிரி ஒரு நீர்நிலையில் இருக்கிற மொத்த உயிரினத்தையும் மேலே இழுக்குது தண்ணியோட அப்படின்னா நிறைய மீன்கள் தானே இழுக்க பண்ணும். ஆனால் பெரும்பாலும் என்ன நடக்குதுன்னா ஒரே வகையான மீன்களாவோ இல்லை ஒரே வகையான தவளைகளாவோ மட்டும்தான் ஈர்க்கப்படுது, அது மட்டும்தான் மழையாக பொழியுது, இது எப்படி நடக்கும் அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. அப்புறம் அதுக்கும் சில தியரிஸை முன் வைக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த டொர்னடோவோட சைஸை பொறுத்து, அதோட அந்த வேகத்தை பொறுத்து, அதோட அந்த சுழற்சியை பொறுத்து, அது எவ்வளவு அளவு உள்ள அந்த அதோட வெயிட்டு, அதோட பாடி சைஸ், அந்த அளவு உள்ள உயிரினங்களை தான் அதால் சக் பண்ண முடியும். ஸோ ஒரே அளவு உள்ள உயிரினங்கள் ஒரு கூட்டமாக ஒரு இடத்துல இருக்கும்போது அதை மட்டும் சக் பண்ணி மேலே எடுத்துருது. அதனால தான் இந்த மாதிரி மழை பெய்யுது அப்படின்றத சொல்கிறாங்க. பொதுவாக அப்படி நீர்நிலையிலேருந்து தண்ணி மேலே எழும்பி போகிற நிகழ்வை வாட்டர் ஸ்பவுட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது நார்மலாக வாட்டர் ஸ்பவுட்ஸ் நடக்கும்போது, அதுவே அந்த டொர்னடோவால் வாட்டர் ஸ்பவுட்ஸ் நடந்துச்சு அப்படின்னா அதை டொர்னாடிக் வாட்டர் ஸ்பவுட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் சொன்ன நிகழ்வு இந்த டொர்னாடிக் வாட்டர் ஸ்பவுட்ஸால் நடந்த நிகழ்வு தான். சரி, இப்போ ஆரம்பத்தில் பார்த்தோம் இல்லையா ஒரு வீடியோ, பறவைகள்லாம் மொத்தமாக கீழே விழுந்துச்சு அப்படின்னு, அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத தெரிஞ்சுப்போம். இந்த மாதிரி பறவைகள் எல்லாம் மொத்தமாக கீழே விழுந்தது ஒரு சிசிடிவி கேமராவில் ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கு. அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன் இப்படி விழுந்துச்சு அப்படின்னு யோசிக்கும் போது நான் ஏற்கனவே சொன்ன எந்த நிகழ்வுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது, இதுக்கும் மனிதர்களுக்குமே சம்மந்தம் கிடையாது. உண்மை என்னன்னா, இந்த நிகழ்வு நிகழ்ந்ததுக்கு ஒரு பறவை தான் காரணம். பொதுவாகவே நல்ல அளவில் ரொம்ப சின்னதாக இருக்கிற கூட்டமாக வாழக்கூடிய பறவைகள்லாம் மொத்தமாக கூட்டமாக சேர்ந்து பறக்கும். அப்படி பறக்கும்போது எதிரிகள் அதை வந்து தாக்கிறத தவிர்க்கிறதுக்காக, அந்த எதிரிகளை குழப்பறதுக்காக அந்த கூட்டம் அப்படியே பயணிச்சு போயிட்டு இருக்கும். எதிரி எங்கே தாக்க வருதோ அங்கே உள்ள பறவைகள் மட்டும் விலகும். இது ப அந்த தாக்க வர எதிரி பறவைகளோட அந்த வேட்டையாடி பறவையோட கவனத்தை சிதறடிக்கும். ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பறவையை மட்டும் கரெக்டாக பிடிக்கிறத கொஞ்சம் தடுக்கும். அதனால நிறைய பறவைகள் இந்த முறையை கையாளும். இது வானத்தில் பறவைகள் மட்டும் இல்லை, கடலில் நிறைய சின்ன சின்ன மீன்கள் கூட இந்த முறையை கையாளும். பெரிய சுறா மீன் தாக்க வரும்போதோ இல்லை திமிங்கலம் தாக்க வரும்போதோ மொத்த மீன் ஒரு பந்து மாதிரி அப்படியே எல்லா மீன்களும் சேர்ந்து, எல்லாமே ஒரே ஸ்பீசிஸாக தான் இருக்கும், எல்லாம் ஒரு பெரிய பந்து மாதிரி சேர்ந்துக்கிட்டு ஒன்றாவே எல்லாம் நகரும். இந்த மாதிரி நிகழ்வு கடல்லையும் நடக்குது, வானத்துலையும் நடக்குது. இப்படி வானத்தில் இந்த பறவைகள் வேற ஒரு பறவை, ஃபால்கன் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பறவை தாக்க வரும்போது இந்த பறவைகள் எல்லாம் மொத்தமாக பறந்து போயிட்டு வந்திருக்கு. அப்போது அதுங்களுக்குள்ளே ஏற்பட்ட குழப்பத்தில் ஒன்னோட ஒன்று மோதி அப்படியே மொத்தமாக எல்லாமே கொலாப்ஸ் ஆகி கீழே விழுந்திருக்கு. இதை தான் அந்த சிசிடிவி கேமராவில் நீங்கள் பார்த்தீங்க. ஸோ இந்த பறவை கீழே விழுந்ததுக்கு இந்த ஃபால்கன்ற இன்னொரு பறவை தான் காரணம். இந்த மாதிரி மொத்தமாக வானத்திலேருந்து ஒரு உயிரின கூட்டம் கீழே விழும்போது, அதுவும் குறிப்பாக வானத்துக்கு சம்பந்தமே இல்லாத கீழே நீந்தக்கூடிய நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய தவளை, மீன் மாதிரியான உயிரினங்கள் மொத்தமாக கீழே விழும்போது நிறைய மக்கள், அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் அதை என்ன நினைக்கிறாங்கன்னா, இது ஏதோ சாபத்தால் ஏற்பட்டுருச்சு, கடவுளோட சாபம், நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம், அதனால தான் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு ஒரு கூட்டத்தில் நினைக்கிறாங்க. இன்னும் சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது கடவுள் நமக்கு கொடுத்த வரப்பிரசாதம், கடவுள் நமக்கு உணவளிக்கிறாரு, இந்த மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் இதுக்கு பின்னெல்லாம் இருக்கக்கூடிய அறிவியல் இதுதான். இதே மாதிரி நம்ம ஏற்கனவே ஒரு தடவை சிவப்பு மழை, பிளட் ரெயின்னு பெய்யும், அது ஏன் பெய்யுது அப்படின்றத பற்றி ஒரு வீடியோவில் தெளிவாக பேசியிருப்போம். அது இந்நேரம் இந்த கார்டில் வந்திருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கிளிக் பண்ணி பார்த்துருங்க. Street Light சேனலோட எப்போதுமே இணைஞ்சிருங்க.